வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். கள்ளக்குறிச்சி அருகே உள்ள கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 55க்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக பலியானார்கள். இச்சம்பவத்தில் உரிய நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்தும், இதுகுறித்து சட்டசபையில் அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமியை பேசுவதற்கு அனுமதி மறுத்ததை கண்டித்தும், மேலும் இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் தக்க நடவடிக்கை எடுக்காத முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக கோரி தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மதுரை ஆறுமுச்சந்தி பகுதியில் அதிமுக சார்பாக நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மதுரை மாநகர், புறநகர் கிழக்கு, புறநகர் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் கருப்பு சட்டை அணிந்து திரளாக கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் கே ராஜு, RP Udhayakumar, Thiruparankundram தொகுதி MLA Rajan Chellappa ஆகியோர் தலைமை வகித்தனர். இதில் நிர்வாகிகள் ஏராளமானோர் கருப்பு சட்டை அணிந்து திமுக அரசுக்கு எதிராகவும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில செயலாளர் ராஜ் சத்யன், மருத்துவ அணி மாநில இணைச் செயலாளர் டாக்டர் சரவணன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட இணைச் செயலாளர் கணேஷ் பிரபு, மாநகர் அதிமுக நிர்வாகிகள் வில்லாபுரம் ராஜா, MS Pandian, ப. குமார், அண்ணாதுரை, VPR Selvakumar, சக்தி மோகன், சக்தி விநாயகர் பாண்டியன், MSK Mallan, Paravai Raja, Palanganatham K Rajaram, MG Ramachandran, doctor Yogeswaran, MS Senthilkumar, ice Arumugam, KR Siddhan, வக்கீல் அசோகன், ஜெயக்குமார், KK Nagar Mani, Munichalai Saravanan, Rani Nalluchami, Pavalar Ramachandran, IT link Abdul Kader, PRC Thirumurugan, Pechi உட்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலில் ஆர்ப்பாட்டம் இப்ப தொடங்குகிறது. ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைப்பவர் மாநகர் மாவட்ட கழக அவைத் தலைவர், செய்தி தொடர்பாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அண்ணாதுரை அவர்கள்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து, ஸ்டாலின் அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கள்ள சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணங்களுக்கு நீதி வேண்டும், மரணங்களுக்கு நீதி வேண்டும். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் ஸ்டாலினே பதவி விலகு, பதவி விலகு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் ஸ்டாலினே பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். முதலமைச்சர் ஸ்டாலினே ராஜினாமா செய், ராஜினாமா செய். காத்துறாங்க, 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 கள்ளச்சாராயம் காத்துறாங்க. நடவடிக்கை எடுத்து விட்டார். நாடகமாடும் திமுக அரசு, நாடகமாடும் ஸ்டாலின் அரசு, கைது செய், கைது செய். மூளை முழுக்க கள்ளச்சாராயம் கிடக்கிறே, கிடக்கிறே. வேண்டுமே, வேண்டுமே. சிபிஐ விசாரணை வேண்டாமே, வேண்டாமே. ஸ்டாலின் காவல்துறை விசாரணை வேண்டாமே.
இருந்து போச்சு.
மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் 2026இல்
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவல்துறையை ஸ்டாலின் முதலமைச்சர் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு துணை. அதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? அதுதான் திமுக திராவிட மாடல் ஆட்சியா? பதவி விலகு, பதவி விலகு.
முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. மாண்டது போதும், மாண்டது போதும். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். குடும்ப ஆட்சி, குடும்ப ஆட்சி. வீட்டுக்கு அனுப்புவதே ஓய மாட்டோம், வீட்டுக்கு அனுப்புவதே ஓய மாட்டோம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற.
கழகம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. இதய தெய்வம் புரட்சி தலைவரின் புகழ்.